ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து அஞ்சாவது வெள்ளி, அதாவது ஆடி மாதத்தோட கடைசி வெள்ளிக்கிழமை. ஸோ அதுக்காக பூ பூலாம் வாங்கிட்டு வந்தேன். ஆடி வெள்ளி அடுத்த சனிக்கிழமையே வந்து ஆடி கிருத்திகையும் வருது. அதுக்காக வந்து பூவெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். ஏகப்பட்ட ரேட்டு விற்கிது. இந்த பூ வரைக்குமே வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாய் ஆச்சு. கால் கிலோ சாமந்தி, கால் கிலோ பன்னீர் ரோஸு. இது வந்து முல்லை. மல்லி சுத்தமாக கிடைக்கவே இல்லைங்க. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணேன். ஒரு சேர் வந்து முந்நூறுரூபா அப்படின்னு சொன்னாங்க மல்லிப்பூ. அதனால் சரி முல்லையே வந்து வாங்கிட்டு வந்தேன். முல்லை கூட கொஞ்சம் நல்ல பெரிய பெரிய பூவாக தான் இருக்குது. இங்கே சென்னையில் இருக்கவங்க யாராவது இந்த மேடவாக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா, மேடவாக்கம் அந்த மார்க்கெட்டுக்குள்ளே வந்து பூவெல்லாம் வந்து கொஞ்சம் சீப்பாக தான் இருக்குது. நம்ம வேளச்சேரி மார்க்கெட்டை விட இங்கே வந்து கொஞ்சம் பூ வந்து விலை கம்மியாக இருக்குது. பூ நல்லா ஊசி ஊசியாக ஒரே இந்த நிறைய இந்த அழுகி போன பூ, வாடி போன பூலாம் மிக்ஸ் ஆகிருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கவே இருக்காதுங்க. எங்கள் மேடவாக்கத்தில் வாங்குகிற பூ ஹோல்சேல் கடை ஒன்று இருக்குது. அங்கே வாங்கினோம்னா மல்லிப்பூலாம் அப்படியே வாங்கிட்டு வர்றது எல்லா பூவும் கட்டிடலாம். ஒன்று ரெண்டு கூட வந்து வேஸ்ட் ஆகாது. முல்லை மல்லியே கிடைக்கல, அதனால் முல்லை வாங்கிட்டு வந்தேன். அடுத்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை இல்லைங்களா? ஸோ வந்து குத்து விளக்கு பூஜை இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை குத்து விளக்கு பூஜை இப்போ வீட்டில் பண்ணால் நல்லதுன்னு சொன்னாங்க. சரி, நான் அஞ்சு வாரமும் நமக்கு பிஸியாகவே இருந்தது. இந்த கடைசி வெள்ளிக்கிழமை தான் ஃப்ரீயாக இருக்கும். ஸோ வந்து நாளைக்கு குத்து விளக்கு பூஜை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாமரைப்பூ குத்து விளக்கு பூஜையே வந்து மகாலட்சுமிக்கு பண்ணுறது தான் இல்லைங்களா? ஸோ மகாலட்சுமிக்கு விருப்பமான தாமரைப்பூவும் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் இது வந்து கற்பூர வ வள்ளி வாழைப்பழம், கிலோ வந்து எண்பது ரூபாங்க வாழைப்பழம். அப்புறம் இது வந்து மஞ்சள் வாழைப்பழம், நார்மல் பூவன் வாழைப்பழம்னு சொல்லுவோம் இல்லைங்களா? காயாக வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்போ தான் சனிக்கிழமை நம்ம ஆடி கிருத்திகைக்கு படைக்கிறதுக்கு வரைக்கும் தாங்கும். அதனால் வரலட்சுமி நோம்புக்கு வாங்கின வாழைப்பழம்லாம் நிறைய மீந்துருச்சு. கருப்பாக ரெண்டு நாளைக்கு மேலே ஆல்ரெடி நம்ம அதுக்கு முன்னாடியே ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வாங்குவோமா, பூஜை முடிஞ்சு ரெண்டு நாள் தான், அதுக்கப்புறம் வந்து எல்லாம் கருப்பாயிடுச்சு. அதனால் நான் வந்து ஆன்லைனில் தாங்க மோஸ்ட்லி வாங்கின்னு இருந்தேன். இங்கேருந்து அவ்வளோ தூரம் போனோமே மார்க்கெட்டுக்குன்னு சொல்லிவிட்டு அவசரத்துக்கு ஆன்லைனில் வாங்குவேன். நார்மலாக இந்த பட்டன் ரோஸ் வரும் பார்த்திங்களா, அதுவே வந்து நூறு கிராமே வந்து அதுவும் விசேஷ டைமில் அறுபத்தஞ்சு ரூபாய், எழுபது ரூபாய், எண்பது ரூபாய்க்கெலாம் கூட வாங்கியிருக்கேன். நம்ம இருக்கிற அந்த பெரிய பெரிய படத்துக்கு ஒரு ஒரு பூ வச்சா கூட அது பத்தாது, அந்த அளவுக்கு தவுளுண்டு தான் இருக்கும். ஆனால் ரேட்டு ரொம்ப ஜாஸ்தி ஆன்லைனில் வாங்குறது.
சாமந்தி பூன்னெலாம் போட்டுட்டோம்னா அவன் அந்த இந்த சாமந்தி நம்ம பூஜைக்கு ஏற்றுக்காத ஒரு தா சாமந்தி இருக்குல்ல, அதெல்லாம் தான் கொடுத்து அனுப்புவாங்க. ஆனால் கொஞ்சம் சிரமப்படாமல் நம்ம மார்க்கெட்டுக்கு போனால் நல்ல பொருள்லாம் வாங்கிட்டு வரலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா வாழை இலை வந்து ஒரு இலை அஞ்சு ரூபாங்க. உங்கள் ஊரில் மற்ற இடத்துலலாம் எவ்வளோன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அதே மாதிரி முருங்கைக்கீரை முருங்கைக்கீரை ஆன்லைனில் வாங்க ஆன்லைனில் தான் வாங்குவேன். இப்படி எடுத்தோம்னா மொத்தமாக அந்த கவருக்குள்ளே என்ன ஒன்று உருவுற முருங்கைக்கீரை உருகிற உருவுற வேலையே நமக்கு இருக்காது. ஃபுல்லாக எல்லாம் அந்த கவருக்குள்ளே கொட்டி இருக்கும். ஃபுல்லாக பழுத்த கீரையும் அதுவும் இதுவுமா கொடுப்பாங்க. நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா ஒரு கட்டு இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபா தான் ஒரு கட்டு. அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது முருங்கைக்கீரை. அப்புறம் கோல மாவு தீந்துருச்சு, அதுக்காக இது வந்து இருபது ரூபாங்க இந்த கோல மாவு. இது கூட இதுக்கு சமமாக வந்து அரிசி மாவு கலந்துப்பேன். அவ்வளோதாங்க. இப்போ இந்த கீரையை உருவி ஒரு கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன்னா சனிக்கிழமை ஆடி கிருத்திகைக்கு வந்து நாங்கள் முருங்கைக்கீரை தான் ரொம்ப ஸ்பெஷலாக செய்வோம். முருங்கைக்கீரையும் உருளைக்கிழங்கு பொரியல், வடை பாயாசம், இதெல்லாம் வந்து ஒரு பேப்பர்லேயோ இல்லை ஏதாவது ஒரு துணியில் சுற்றி வச்சா வாழை இலை ரெண்டு நாளைக்கு அப்படியே இருக்கும். நாளைக்கு வந்து குத்து விளக்கு பூஜைக்கு குத்து விளக்கு வாழை இலையில் வைக்கணுமேன்றதுக்காக இன்றைக்கே வாங்கின்னு வந்துட்டேன். அதுவும் ஆன்லைனில் வாழை இலை வாங்கினோம்னா அஞ்சு இலை வந்து நாற்பத்தஞ்சு ரூபாவோ ஐம்பது ரூபாவோ, அதில் ஒரு இலை தேடி எடுக்கிறதுக்குள்ளே போதுன்னு போதுன்னு ஆகிடுங்க. எல்லாம் கிழிஞ்சு போயிட்டு கிழிஞ்சி தான் முக்கால்வாசி போயிருக்கும். அந்த இலையை யூஸே பண்ண முடியாது. அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. நல்லா சம்பாதிக்கிறாங்க. நம்ம கொஞ்சம் தூரத்தில் வந்துட்டதுனால மோஸ்ட்லி ஆன்லைனில் தான் வாங்க வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய வாங்குகிறோம் அப்படின்னா ஆட்டோவுக்கு செலவு பண்ணின்னு போய் மொத்தமாக மார்க்கெட்டில் வாங்கின்னு வந்துடலாம். இந்த முருங்கைக்காய் பார்த்திங்கன்னா இருபது ரூபா மூணு முருங்கைக்காய். நாட்டு முருங்கைக்காய் அந்த ஊருக்குள்ளே இருந்து வர்றதுனால செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் வச்சா சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க இந்த video, shopping video, Aadi Krithigai shopping video. இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். Take care, bye bye.